குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. விருஷபத்வஜாய வித்மகே கிருணீகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலேயும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் பார்த்துன்னு வரோம். அந்த வகையில் எண்பது எண்பத்தி ஒன்றில் நடந்த ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எண்பது எண்பத்தொன்று வாக்கில் பெரியவா காஞ்சி மடத்திலே முகாமிட்டிருக்கா. உங்களுக்கு தெரியும், பெரியவா வந்து ஒரு இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னால் சுத்தோட்டார பகுதியிலேருந்து பெரியவாளை பார்க்கறதுக்கான ஆசீர்வாதம், அவருடைய கடைக்கண் பார்வை படுறதுக்கு, அவருடைய ஆசீர்வாதம் படுறதுக்காக கூட்டம் வந்துட்டே இருக்கும் பெரியவாள்கிட்ட. பெரியவாளும் அதுக்கெல்லாம் சலிக்க மாட்டேன். காலைல சந்திரசேகர பூஜையை முடிச்சுட்டு, சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை முடிச்சுட்டு ஏகாந்தமான தரிசனம் கொடுக்க ஆரம்பிச்சிடார். நான் அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டோம்னா விடிய கிட்டத்தட்ட நைட்டு ஒரு ஏழரை எட்டு ஒம்பது மணி வரைக்கும் போயிடும். எந்திருக்க மாட்டார், உட்காந்த இடத்த விட்டு தரிசனம் கொடுத்துட்டே இருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நானும் சொல்லியிருக்கேன். அப்போ நான் இந்த சொல்லப்போகிற அற்புதம் பார்த்தேன்னா, கேரளாலேருந்து ஒரு ஸ்திரீ வந்திருக்கா. அந்த கேரளத்தை அந்த அம்மையாருக்கு நடந்த அற்புதம் தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் ஓரளவு வசதியான குடும்பம், ஓரளவு ரப்பர் தோட்டம்லாம் இருக்குது, ஓரளவு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். கல்யாணம் ஆயிருக்கு. என்ன கல்யாணமாகி கர்ப்பம் தரிச்சுட்டா அந்த பொண்ணு, லக்ஷ்மின்னு பேர். நல்ல பக்திமான், எல்லாமே எப்போதுமே பக்தி, அதிகமான பக்தி சக்தி உள்ளவ. நம்ம தமிழ்நாட்டு மாதிரி பாலக்காடு பிராமணவா.
அப்படி இருக்கிறச்ச ஒரு நாள் கேரளா பார்த்தோன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். கேரளா இந்த அளவோட அடர்த்தியான வீடுகள்லாம் அதிகம் அதிகம் இப்பயும் கிடையாது. அவ்வளோ இயற்கை வசதியோடு நல்லாவே இருக்கும். நல்ல சுற்றுப்புற சூழல் நல்லா நல்லா இருக்கும். பெரிய மரஞ்செடி கொடிகள்லாம் வச்சுட்டு தான் ஒவ்வொரு வீடுமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துருப்பா நீங்கள் கேரளா போனால் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி அந்த லக்ஷ்மி அந்த அம்மா ஒரு நாள் வாத்துக்காரெல்லாம் ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிட்டு ஏதோ ஏறுறதுக்காக ஏதோ எடுத்துன்னு வந்திருக்கா. தண்ணியோ நீ ஏதோ ஒரு குடத்தில் எடுத்துன்னு வந்து வந்து தடுக்கி விழுந்துட்டா உள்ள ஆத்துக்குள்ளேயே. விழுந்ததில் ஓரளவு பலமாக அடிபட்டுடுத்து தலையில். உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவா அவ சொந்தக்கார கொண்டு போய் டாக்டர்லாம் காமிச்சிருக்கா. தலையில் ஸ்கேன்லாம் பண்ணியிருக்கா. ஒரு சிறு நரம்பு லைட்டாக பிளட்டு கிளாட் ஆகிருக்கு, சரியாக போய்டும்னு கவலை இல்லை அப்படின்ட்டு இருக்கா. ப்ரெக்னன்சியாக இருந்ததுனால அந்த டெஸ்ட் எடுத்திருக்கா. குழந்தைக்கு ஒன்றும் அடிபடலை, குழந்தை நல்லா இருக்குது, நார்மலாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் ஆகலை. நாளாக நாளாக நாலு பார்த்தோம்னா ஒரு வாரமாச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு, தலைவலி குறைஞ்சிடுது. ஆனால் என்ன பிரச்சனை ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வை மங்க ஆரம்பிச்சிடுது அந்த அம்மாவுக்கு. கிட்டத்தட்ட இந்த ப்ரெக்னன்சி அஞ்சு ஆறு மாதத்தில் பார்த்தோம்னா டோட்டலாக கண் பார்வையே இல்லை, டோட்டலாக கண் தெரியல. உடனே பிரவச்சனம் பார்த்துருக்கா கேரளாவில். பிரவச்சனங்கிறது நம்ம ஊரை ஜோசியம் பார்க்குறா இல்லையா, அது மாதிரி தான் பிரவச்சனம் பார்த்துருக்கா. பிரவச்சனத்தில் ஒரு நம்பூதிரி சொல்லியிருக்கார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண் பார்வை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, திருப்பி ஜாதகம் சொல்றது திருப்பி கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. அதில் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும், கஷேத்ராடனம் போக வேண்டியிருக்கும். தமிழ்நாட்டில் கும்பகோணம், சிதம்பரம், வைத்தீஸ்வரன் கோயில், திருவிடைமருதூர் போன கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கண் பார்வை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் உங்கள் ஜாதகம் சொல்கிறதுன்னு சொன்னோன்னே அவளும் சரின்னு ஒத்துண்டு கஷேத்ராடனம் கிளம்பியிருக்கா. கும்பகோணம் வந்திருக்கா. கும்பகோணத்தில் ஆதி கும்பேஸ்வரர், ராமசாமி, சக்கரபாணி, சாரங்கபாணியெல்லாம் பார்த்துருக்கா. மகாமா குளத்தில் நீராடி இருக்கா. திருவிடைமருதூர் போயிருக்கா. மாணிக்க சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கா. என்ன சிதம்பரம் போயிருக்கா. சிதம்பரம் நடராஜர் கோயில் தரிசனம் பண்ணியிருக்கா. அங்கேருந்து கிளம்பி இதுக்கு போயிருக்கா. எங்கே நம்ம வைத்தீஸ்வரன் கோயில் போயிருக்கா. வைத்தீஸ்வரன் கோயில்லையும் போயிருக்கா. நல்ல ஒரு கூட்டம் ஓரளவு குறைஞ்சி தீபாவளம் தீபாவளம் என்ன காமிச்சு நல்ல ஒரு படிச்சிருக்கும் போது குருக்கள் தீபாவளத்தை ஆரத்தி உண்ணது காமிச்சிட்டு கண்ணில் எடுத்து ஒத்திண்டு ஒரு நூறுரூவா நோட்டம் போட்டிருக்கா அந்த அம்மையார் லக்ஷ்மி. லக்ஷ்மி அவன் குடும்பத்தை சேர்ந்தது நூறுரூவா நோட்டம் போட்டிருக்கு. அந்த குருக்கள் வைத்தியநாதன் பேர், வைத்தியநாத குருக்கள், அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அம்மா நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இது பத்து ரூபா நோட்டு கிடையாது, நீங்கள் போகிறது நூறு ரூபா நோட்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் சொல்கிற விஷயம் எப்போ பாருங்கள், எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு நூறுரூபாங்கிறது இன்றைக்கி பெரிய மதிப்பு.
தெரியுமாமா அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டபோது தன்னுடைய குறையை சொல்லி, இந்த மாதிரி தடிக்கு வந்ததாகவும் கண் பார்வை தெரியும், இந்த மாதிரி பிரவச்சனம் பார்த்ததும் இந்த மாதிரி சேத்திரானந்தம் போகணும்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னதெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த வைத்தியநாத குருக்கள் அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கா, குழந்தை நீ என் பொண்ணு மாதிரிம்மா, என் பொண்ணு வயசு தான் உனக்கு, நீ ஒரு தடவை காஞ்சிபுரம் போயிட்டு போயிடு, காஞ்சிபுரம் பெரியவாளை பற்றி கேள்விப்பட்டிருக்கியான்னு கேட்டிருக்கேன். கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்தது கிடையாது மாமா, கண்டிப்பாக இந்த பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி கையில் வைத்தியநாத அந்த வைத்தியநாத சுவாமியோட பிரசாதத்தை கொடுத்துருக்காரு. வைத்தியநாத சுவாமி இன்றைக்கி முதல்ல மிளகும் உப்பும் தான் தருவார், புரியுறதா? சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த மாமா சொல்லியிருக்கா அங்கேயும் பா பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காஞ்சிபுரம் போயிருக்கார். காஞ்சிபுரம் அன்றைக்கி காஞ்சிபுரத்தில் பெரியவா அங்கே தான் முகாமிட்டுருக்கா. அன்றைக்கி அனுஷம் நல்ல கூட்டம், கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் நகர்ந்துட்டு இருக்கு. இவாளும் போயிட்டே இருக்கா. பதினொன்று பதினொன்றரை பன்னெண்டு பன்னெண்டரை ஆச்சு. இவாளுடைய நேரம் வந்துடுத்து. இவா தான் கையில் எடுத்துகிட்டு போன ஒரு பெரிய தட்டில் பழக்கூடை எடுத்து பழத்தெல்லாம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு பண்ணியிருக்கார் பெரியவா. பெரியவாட்ட சொல்லியிருக்கா இந்த பொண்ணு, இந்த பொண்ணு இவ ஆத்துக்காரர், இவ அம்மா அப்பா நாலு பேரும் போயிருக்கா. சொல்லியிருக்கா இந்த மாதிரி நடந்தது அப்படி இப்படின்னு. உடனே பக்கத்தில் பெரியவா பக்கத்தில் இருந்து ஒரு டார்ச்சை கையில் எடுத்துட்டு தான் மூஞ்சியில் தனக்கு தானே அடிச்சுட்டு அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட்கிட்ட, இந்த பாருப்பா உன் சம்சாரத்துக்கு என்னோட முகம் தெரிகிறதான்னு கேளு அப்படின்னு இருக்கார். மலையாளத்தில் உடனே கேட்டிருக்காரு அந்த ஆம்பளையா வந்து ஒரு நாள் லக்ஷ்மிகிட்ட கேட்டிருக்கா அவளை, இந்த மாதிரி தெரிகிறதா பாரு அப்படின்னு சொல்லி. ஒரு தடவை இருக்குது, ரெண்டாவது தடவையும் கேட்டிருக்காரு, அப்பயும் தெரியல, மூணாவது தடவையும் கேட்டு மூணாவது தடவை கேட்கும்போது ஆமாம் ஒரு சன்னியாசி தெரிகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். யார்? அந்த லக்ஷ்மி. அவளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், ஏன்னா கண்ணே தெரியல, சன்னியாசி தெரிகிறாங்கிறையே அப்படின்னு. என்னம்மா சொல்கிற நீ? இல்லை, வயசான சன்னியாசி ஒருத்தர் தெரிகிறார், காவியெல்லாம் கட்டிட்டு இருக்கார், ருத்ராட்சம் போட்டுருக்கார், நீங்கள் தெரிகிறீர்கள், அப்பா அம்மா தெரிகிறார்கள் திரும்பி பார்த்து சொல்லியிருக்கார். அவளுக்கு கண் பார்வை வந்துருது. பயங்கரமான ஆச்சரியம், எல்லாருக்குமே ஆச்சரியம். இந்த பிரவச்சனம் பார்த்துட்டு சொன்னா இல்லையா ஜாதகத்தில் உங்களுக்கு கண் பார்வை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி, அந்த வாய்ப்பு இந்த காஞ்சிபுரம் நம்ம பெரியவாளை பார்க்கும்போது வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அவளுக்கு ஒரே ஜலம், கண்ணில் வெறும் தண்ணி வச்சுட்டு ஆனந்த கண்ணீர், எல்லாம் நமஸ்கரிக்கிறார். நமஸ்கரித்து பெரியவா உங்களால் தான் என்னுடைய கண் பார்வை கிடைச்சிது அப்படின்னு சொல்லி பாலக்காடு மலையாளம் கலந்து தமிழில் சொல்கிறார். பெரியவா சொல்கிறா, இதில் என்னுடைய சக்தி எதுவுமே கிடையாதுமா லட்சுமி, நீ வணங்குற தெய்வம் உன்னுடைய தெய்வ பக்தி, தெய்வத்தின் மேலே உனக்கு இருக்கிற அதீத நம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் நான் தினசரி பூஜை செஞ்சுட்டு வர அந்த காமாட்சி இவாளோட கருணை தான் உனக்கு கண் பார்வை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அதாவது பிரவச்சனம் பார்த்ததெல்லாம் உண்மையாக இருந்தாலும் அது வந்து எந்த இடத்துல இருந்து நிறைவேறி வரணும், பெரியவாளை பார்க்கணும்னு இருக்கு, பார்த்த உடனே தான் கண் பார்வை. அதனால தான் சொல்லுது, பெரியவா தான் காமாட்சி, காமாட்சி தான் பெரியவா.
அதில் வேறு யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடுமே இருக்கக்கூடாது. நம்ம பெரியவாள்கிட்ட நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து பாருங்களா. சதா பெரியவா நாமத்தை சொல்லிட்டு இருந்தாலே போதும். கடவுள் பக்தி, நம்பிக்கை, எல்லாத்தோடையும் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். என்னடா இந்த பரிகாரம் ஏன் நடக்க போகிறது, இது என்ன பரிகாரம், இவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டோம் நடக்காது, இனிமேல் தான் நடக்க போகிறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. எந்த ஒரு பரிகாரம் எளிமையானதாக இருந்தாலும் சரி, செய்யும்போது பார்த்தோம்னா மனசில் அந்த ஆத்ம திருப்தியோட கண்டிப்பாக இது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு பிரார்த்தனையுமே கடவுள் சன்னதியில் வீண் போகாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. மீண்டும் அடுத்த ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னால் ஆன்மீக அன்பர்கள், அந்த இந்த சேனலுடைய அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.